இல்லாத இடத்துல வாலாடியது. ஆகவே முப்பத்தி மூன்று கோடி தேவர்களும் கலந்து கொண்ட அந்த நேரத்தில் இறைவன் சிவபெருமான் தாட்சாயணி சென்று தன் கணவரை அவமரியாதை செய்த காரணத்தினால் யாகத்தில் கலந்து கொண்டு தன்னையே மதிக்காத ஈசன் மனைவி தாட்சாயணி இங்க இடமில்லை போவிடு. அம்மை அற்புதமான தட்சணை உன் யாகம் அழியட்டும், உன்னுடைய பூமி மண்மேடாகட்டும் என்று சொல்லி கொடிய சாபத்தை கொடுத்து அன்னை அந்த யாக தீயிலே விழுந்து தன்னை எரித்துக் கொள்கிறார். எரிந்த உடம்பை இறைவன் சிவபெருமானானவர் தன் தோளிலே தூக்கி வைத்து அழகாக ருத்ர தாண்டவம் ஆடினார். அப்படி ருத்ர தாண்டவம் ஆடுகிற காலத்திலே அன்னையினுடைய எரிந்த அந்த உடம்பு ஐம்பத்தி ஓரு துண்டுகளாக இந்த பூமியிலே விழுந்தது. அந்த ஐம்பத்தி ஓரு துண்டுகள் விழுந்த இடம் ஐம்பத்தி ஓரு தலைமை சக்தி பீடங்களானது. அற்புதமாக மேல்மலையனூரில் அன்னை தாட்சாயணி எரிந்த உடம்பிலே இருந்து வலது புஜம் வீழ்ந்த இடம் நம்முடைய மேல்மலையனூர். ஒரு காலத்திலே மலையன் என்ற அரசன் ஆட்சி செய்த இடம் மலையன் ஊர். திண்டிவனம், திருவண்ணாமலை, போலூர் வரைக்கும் திருந்திரிவனம் அப்படின்னு ஒரு காலத்துல பெயர் திருந்திரிவனம். அந்த திருந்திரிவனமே திண்டிவனமானது. அந்த திண்டிவனத்திலிருந்து மேல் பகுதி அப்படின்னு சொன்னா நம்ம பூங்காவனம், ஒரு நேரத்துல சோலைகள் சூழ்ந்த வனம், புளிய மர வாழை அப்படின்னு சொன்னா புளிய மரம், நிறைய புளிய மரங்கள் நிறைந்த இந்த பூங்காவனம். அப்படி மேல் பகுதி மலைகள் நிறைந்த பகுதி. அதனாலே நம்முடைய பூங்கா வனத்தால் அற்புதமாக நம்முடைய மலையன் என்ற அரசர் ஆட்சி செய்ததினால், மேல் பகுதியில் ஆட்சி செய்ததினால் மேல் மலையன் ஊர் என்ற அற்புதமான நாமதேயம் நம்முடைய ஊருக்கு உருவானது. மேல் மலையன் ஊர். இப்படி அம்பிகை எதற்காக இந்த பூமிக்கு வருகிறார்கள் என்று பார்த்தார். தாட்சாயணியாக இருந்து சுவாமி தாட்சாயணியை கூப்பிட போதெல்லாம் கணவன் வார்த்தையை மீறியவள் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி தோணும். என்ன இறைவன் சொன்னார், தாட்சாயணி உனக்கு அங்கே மரியாதை கிடைக்காது, உன் தந்தை அவமரியாதை செய்வார், அங்கே நீ போக வேண்டாம் என்று சொல்லியும் இறைவன் வார்த்தையை கேட்காமல் சென்ற அந்த காரணத்தினாலே மிக அற்புதமாக பார்வதி தேவியாக பருவதராஜ.
இமவான் அழகாக அவருடைய மனைவி மேனை இருவரும் பத்ம தடாகம் என்று சொல்லக்கூடிய, பத்மம்னா தாமரை, தடாகம்னா குளம், தாமரை மலர்கள் நிறைந்த இடத்திலே அமர்ந்து இமவான் பர்வதராஜா தன் மனைவி மேனையோடு அற்புதமாக அம்பிகை உமையவள் தன்னுடைய குழந்தையாய் பிறக்க வேண்டும் என்று அற்புதமாக அம்பிகையை நாடி கடும் தவத்தை புரிந்தார்கள் இமவான் பர்வதராஜா.